ஒரு ஊரில் வெட்டுப்புலி என்ற ஒருத்தன் இருக்கான். அவன் ஒரு முறை தேவையில்லாமல் ஒரு கிராமவாசி மீது பழி சொல்ல சுமத்தி பஞ்சாயத்தையும் கூட்டிடுறான். பஞ்சாயத்தில் கிராமவாசிக்கு தண்டனை கிடைக்குது. அதுக்கப்புறம் வெட்டுப்புலி வீட்டுக்கு போகும்போது அவனோட மனசாட்சி அவனை ரொம்பவுமே உறுத்துது. கிராமவாசி மீது நம்ம தேவையில்லாமல் பழி சொல்லி சுமத்தி அவர் தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டோமேன்னு ரொம்பவே வருத்தப்படுறான். அதனால தன்னை பாவ தன்னோட பாவத்தை எப்படியாவது போக்கி அதுக்கு என்ன பிரயோஜனம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். என்ன செய்யறதுன்னே அவனுக்கு புரியலை. அதனால அந்த ஊர்ல இருந்த ஒரு துறவி கிட்ட போறான். துறவியாரே, நான் இந்த கிராமத்துல வசிக்கிற இன்னொரு கிராமவாசி மீது தேவையில்லாம பழி சொல்லி அவருக்கு தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டேன். அது என் மனசை ரொம்பவே உறுத்துது. அந்த பாவத்திலிருந்து தப்பிக்க எனக்கு வழி ஏதாவது கூறுங்கன்னு கேட்குறான் துறவிக்கிட்ட. துறவி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, இன்னைக்கு இரவு மூணு கிலோ இலவம் பஞ்சு எடுத்துக்கிட்டு போய் அந்த கிராமவாசியோட வீட்டுக்கு முன்னாடி பரப்பி வை. பரப்பி வச்சுட்டு நாளைக்கு வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. வெட்டுப்புலி பஞ்சை எடுத்துக்கிட்டு போகிறான். கிராமவாசியோட வீட்டுக்கு முன்னாடி போய் பரப்பியும் வச்சுட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் மறுநாள் துறவியை போய் பார்க்கும்போது, துறவியாரே, என்னோட பாவம் எல்லாம் போயிருக்குமா இந்த நேரம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே துறவி, நீ இப்போது அந்த கிராமவாசியோட வீட்டுக்கு போயிட்டு நேற்று நைட்டு நீ பரப்பி வச்சுட்டு வந்த பஞ்சை திரும்பவும் பொறுக்கி எடுத்துட்டு வான்னு சொல்கிறாரு. வெட்டுப்புலி ரொம்ப ஆவலோட ஆர்வமாக அந்த கிராமவாசி வீட்டுக்கு ஓடுறான். ஆனால் ஒரு இரவுல ஒரு விரல் அளவு கூட பஞ்சை அங்கே பொறுக்க முடியலை. எல்லாமே காற்றுல பறந்து போயிருந்தது. அதனை கண்டு வெட்டுப்புலி ரொம்பவுமே திடுக்கிட்டு மீண்டும் துறவிக்கிட்ட ஓடி வர்றான். துறவியாரே, நேற்றிரவு நான் கிராமவாசி வீட்டு முன்னாடி போட்டு வச்சிருந்த பஞ்சுல ஒரு துளி பஞ்சு கூட இப்ப அங்கே இல்லை, என்ன செய்யறதுனே தெரியலன்னு கேட்குறான். துறவி வெட்டுப்புலியை பார்த்து சிரிச்சுட்டு, வெட்டுப்புலி, நீ எப்படி விரித்து போட்டு வைத்த பஞ்சு இப்போ பறந்து போயிடுச்சோ அதை அள்ள முடியாதோ அதே மாதிரி தான் நீ ஒருத்தர் மேலே கூறிய பழியையும் அதே மாதிரி சரி செய்ய முடியாது. அதனால ஏற்பட்ட பாவத்தையும் மாற்ற முடியாது. திருப்பி வர முடியாத பஞ்சை போன்றதுதான் உன்னோட பழி சொற்களும். எதையுமே திருப்பி பெற முடியாது. அதனால நீ உன்னோட மனசாட்சிக்கிட்ட நீ பண்ண தவறுக்காக மன்னிப்பு கேள் அப்படின்னு வெட்டுப்புலிக்கு எடுத்து கூறுறாரு துறவி. வெட்டுப்புலிக்கும் உண்மை புரிஞ்சிருச்சு. அன்னைக்கு முதல்ல அன்னையிலிருந்தே மற்றவர்கள் மீது பழி சொல்லும் குணத்தையே விட்டுட்டான் வெட்டுப்புலி. பிறர் மீது வீண் பழி சுமத்துவதால் பலன் எதுவுமே கிடைக்கப் போவதில்லை. இந்த கதையிலிருந்து நீங்களும் அடுத்தவங்க மேல பழி சுமத்தாம உண்மையா வாழ்ந்துக்கிட்டு வாங்க. வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அடுத்த ஒரு சூப்பரான கண்டென்ட்ல பார்க்கலாம்.